வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மூர் திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமார எழுத்தது வருஷப்படி பாடலன் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து கெண்டை நேரொத்த வெடி என தூங்கும் கும்பகோண தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பள்ளியான திருடை சமர்ப்பிப்போம். முருகாஜன் இந்த பாடல் முருகா குருவாய் வருவாய் மெய்ப்பொருளை உபதேசித்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். தந்தனா தத்ததன தந்தனா தத்ததன தந்தனா தத்ததன தனதான என்று சந்தக்குறிப்புடைய பாடல். கெண்டை நேர் ஒத்த விழி மங்கை மோக கலவை கெந்தவாச புழுகு மனம் நாறும் கிம்புரி ஈச களபம் கொங்கையானை சிறிது கிஞ்சு காண பெருகி அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமித்து உருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்து உனது மஞ்சு தாழை தினமும் அருள்வாய். அண்டர்வாழ பிரபை சண்ட மேருகிரி இழைந்து வீழ பொருத கதிர்வேலா அஞ்சு வாயில் பரனை நெஞ்சில் ஊறி தவசில் அன்பு உளாரை சிறையிட்ட அசுரோரை கொண்டு போய் வைத்த கழு நெஞ்சில் ஏற கழுகு கொந்தி ஆட தலையை அறிவோனே. கொண்டல் சூழ் அக்கழனி சங்குலாவி பரவு கும்பகோணத்தில் உரை பெருமாளே. நம் பாடல். இப்ப முதல் பகுதியை மட்டும் பார்ப்போம். கெண்டை நேர் ஒத்த விழி மங்கை மோக கலவை கெந்தவாச புழுகு மனம் நாறும் கிம்புரு கிம்புரி ஈச களப கொங்கை யானை சிறிது கிஞ்சி காண பெருகி அடியேனும் மண்டி மோச கலவி கொண்டு காமித்து உருகி வண்டனாக புவியில் உழலாமல் வந்து ஞான பொருளில் ஒன்று போதித்து உனது மஞ்சுதாளை தினமும் அருள்வாயே அப்படின்னு முதல் பகுதியில் சொல்றார். இப்ப கெண்டை மீன் போன்ற கண்களுடைய மாதர்கள் மீது உள்ள ஆசை கலப்பானது மிக்க நறுமணம் உள்ள புனுகு சட்டத்தின் வாசனை வீசுவதும், கிம்புரி அப்படின்னா தந்தத்தில் பூணணிந்தது போல் பூணணிந்ததும், ஈசக்கடபம் பச்சை கற்பூர கலவை அணிந்ததுமான கொங்கை என்னும் யானையை சிறிதளவு கண்டதும் காமம் பெருகுற்று அதிகமாகி அதனால் அடியேனும் விரைந்து சென்று மோசக்கலவி வஞ்சத்துக்கு இடமான புணர்ச்சி இன்பம் பூண்டு காம உணர்ச்சியில் உள்ள முருகி வண்டனாக தீயோனாக பூமியில் நான் அலைச்சல் உற்று விடாமல் நீ வந்து ஞானப்பொருளில் ஒன்றை எனக்கு உபதேசித்து உன்னுடைய அழகிய திருவடியை நாள்தோறும் தந்தருள்கன் வேண்டார். முதல் பகுதியில். ரெண்டாவது பகுதியில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை கொண்டு வர்றார். என்ன? அண்டர்வாழ பிரபை சண்ட மேருகிரி இழைந்து வீழ பொருத கதிர்வேலா எம்பெருமானுடைய பராக்கிரமம். தேவர்கள் வாழ வேண்டி ஒளி வீசுவதும் வலிமை கொண்டதுமான மேருமலை கிரௌஞ்சம் கலக்குண்டு விழும்படி போர் புரிந்த ஒளி வேலாயுதனை அஞ்சு வாயில் பரணை நெஞ்சில் ஊறி தவசின் அன்புளோரை அன்புளாரை சிறையிட அசுரோரை கொண்டு போய் வைத்த கழு நெஞ்சிலேற கடுகு கொந் கொந்தி ஆட தலையை அறிவோனை. பஞ்சேந்திரிய வழிகளாலும் சிவபெருமானை உள்ளத்தில் ஊற வைத்து அழுந்த வைத்து தவநெறியில் அன்புள்ள தேவர்களை சிறையிலிட்ட அசுரர்களை கொண்டு போய் கூர்மை கொண்ட கழு சூலம் அவர்கள் நெஞ்சில் ஏறி பாயவும் கழுகுகள் கொத்தி விளையாடும்படியும் அவர்கள் தலையை அறிந்தவனே. கொண்டல் சூழ் கழனி சங்கு உலாவி பரவு கும்பகோணத்திலுடைய பெருமாள். மேகங்கள் சூழ்ந்த அந்த வயல்களில் சங்கள் உலவி பரவும் பறந்திருக்கும் கும்பகோணத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் பெருமாளே தாழை தினமும் அருள்வாயின்னு வேண்டுகிறார்.
இப்போ இந்த பாடலில் கிம்புரி ஈச கலபம்ங்கிறார். ஈசன்கிறது ரொம்ப அற்புதமான வார்த்தை. ஈசன்னா பச்சை கற்பூரம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அடுத்தது கிஞ்சு அப்படின்னா சிறிதான, ஆனந்த வாக்காலே கிஞ்சளவு கேட்கலும் ஆகும்பார். அடுத்தது ஒரு வார்த்தை பயன்படுத்துவது வண்டன், தீயோன்னு அர்த்தம். வண்டர் மும்மதில் மாய்தர எய்தவன்கிறார் சம்பந்த பெருமாள். அடுத்தது சண்ட மேருகிரி தெரிஞ்சதுதான், வேலுக்கணிகளும் வேலையும் சூரனும் மேருவுமே கந்தரலங்கார அறுபத்தி ரெண்டு பாடல். அடுத்தது அஞ்சு வாயில், அஞ்சு வாயில்னா பஞ்சேந்திரி வழிகள். அன்புள்ளார் அப்படின்னா சிவபக்தர்கள் தேவர்கள், ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது வைத்த கழு அப்படின்னா வைத்தனா கூர்மையாகிய, கழுனா சூலம் அப்படின்னு திவாகரத்தில் குறிப்பு இருக்கு. அடுத்தது இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு பிரமாதமான பாடல். இப்போ இந்த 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 பாடலில் முதல்ல வண்டனாக புவியில் உழலாம். வண்டன்னா பாவி, தீயவன். ஆவியோடு காயமடைந்தாலும் மேதினியில் பாவி என்று நாமம் படையாதே மேவிய சீர் வித்தாரமும் கடம்பும் வேண்டாம் மடநெஞ்சே செத்தாரை போலே திரியும்பர் பட்டின சொற்கள். வண்டர் மும்மதில் மாய்தரை எய்தவன் அண்டர் ஆர் அழல் போல் ஒளிர் கண்டனார் உரையும் கரவீரத்து தொண்டர் மேல் துயர்திவு தூரமேம்பர் திருஞான சம்பந்த பெருமாள். அதாவது தீயவர்களாகிய அசுரருடைய முப்புறங்களும் அழிந்தொழியுமாறு கணை எய்தவரும் அனைத்து உலகங்களின் வடிவாக வழங்குபவரும் விஷம் போல ஒளிவிடும் கண்டத்தை உடையவருமாகிய சிவபெருமான் எழுந்துள்ள திருக்கர வீரத்து தொண்டர்களை பற்றிய துயரங்கள் தூர விலகும். என்ன குறிப்பு? அடியார்கள் மேல் துயரம் தூரமாம் அப்படிங்கிறது. வண்டர்னா தீயவர்களாகி முப்புராதிகள், அழல் போல ஒளி கண்டனார், விடத்தை போல ஒளி விடுகின்ற கழுத்தை உடையவர். துயர் தூரமே, துன்பம் தூர விலகும். அழல்னா தீ போன்ற கூடிய விஷயம். ஞான பொருளில் ஒன்று போதித்து, மெய்ஞான பொருளை உபதேசமாக கேட்டால் மட்டும் போதாது, கேட்ட பொருளை மனம் ஒன்று இருக்கணும். மஞ்சு தாடி தினமும் சொல்வார். மைந்துங்கிற சொல் தான் மஞ்சுன்னு வந்தது. அதாவது மைந்துனா வல்லமை, மைந்து மயிலாடி வர வேணும். மைந்துனா வல்லமை. சிறுவாபுரி திருப்பூர்ல உருணர் தாங்கிய மடனை மதனுடைய நோன் தாழ்ம்பர் திருமுருகாற்றுப்படை நக்கீரதேவர். இறைவன் திருவடியானது தம்மை சார்ந்த அடியார்களை தாங்கி காத்து அருளும் அழகும் வலிமையும் உள்ளது. அதான் சொல்றார். உருணர் தாங்கிய மதனுடை நோன் தாழ் அஞ்சு வாயில் பரணி நெஞ்சில் ஊறி தவசின் அன்புள்ளாரே. கூர்மையான வாழ் ஒன்று துருப்பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அது நெய் பூசப்பட்டு பளபளப்பாக இருக்குது. நெய்யை விரும்பிய நாயானது வாழை நக்கியது, நாயின் வாய் அறுபட்டது. என்னது இது? நாற்றம் என்ற உணவாக அந்த கேடு, நாற்றம் என்கிற உணர்வு கொண்டு கொண்டு வருகிற கேடு. கொடிய விடமானது பாயசத்தில் கலக்கப்பட்டுச்சு. அதை அறியாமல் பாயசத்தை பார்த்த மனம் பதைக்குது, நாவல சுவை உருது. பாயசத்தை பார்த்தா என்னாகும்? தூண்டில் முள்ள உள்ள இறைச்சி மீது ஆசை கொண்ட மீன் அடிக்குது. இது சுவை உணர்வால் வருகின்ற கேடு.
விலைமகட்கு அழகி அழகு தன் மேனி மினுக்குதல் அப்படின்னு நறுந்தொகை. விலைமகள் அழகு போலி அழகு, அதில் மயங்கினா என்னாகும் அப்படிங்கிறது அருணய பெருமான் அவருடைய திருப்பூரை ஓதினாலே தட்டு நல்லா விளங்கும். காணலை நீர்னு கருதி விரைகின்ற மான நிலை போன்றதே மகளிர் பொதுமகளிர் பின் நாம் செல்கிற நிலை. இது பார்வை உணர்வால் வருகின்ற கேடு. பூத்து ஆறும் பொய்கை புனல் இதுவே என கருதி போய் பேய்த்தேர் முகக்க உறும் பே பேதை குணம் ஆகாமே தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற கூத்தாங்கிறார் மணிவாசகப் பெருமான். அசுனப்பறவையானது யாழின் இன்னிசை கேட்டே உயிர் வாழும், பறையின் வல்லோசை கேட்டால் உயிரை விட்டுரும். இது ஓசை உணர்வால் வருகிற கேடு. கம்பராமாயணத்தை சொல்றார் கம்பர், துறையடுத்த விருத்த தொகைக்கவிக்கு உரையெடுத்த செவிகளுக்கு ஓதில் யாழ் நரையெடுத்த அசுர நன்மாச்செவி பறையெடுத்தது போலும் என்பாரோங்கிறார். ஆண் யானை பிடிக்க பெண் யானை அனுப்புவாங்க. பெண் யானை மீது பரிசன் விரும்பிய ஆண் யானை கேடு. இது பரிச உணர்வு வந்த கேடு. அப்ப சுவை, ஒளி, ஊறு, ஓசை, மனம் என்றும் இவைகளை அறிவிக்கும் புலன்கள் ஐந்தாலும் மக்கள் அழிந்து போவாங்க. இவைகளை அழுந்த உணர்ந்த ஆக்கமளிக்கும் சிவநெறியில் வேட்கை சிறக்கும். அருள் நூல்கள் ஆர்வம் பிறக்கும். ஆர்வத்திற்கு தக்க அறிவு உதிக்கும். அதற்காக அதற்கான செயலை நிறைக்கும். அநியாய நெறிகளில் புகுத்தி தலைவிரி கோலமாக்கிய பழைய மனம் இந்நிலையில் ஆன்மாவில் அடங்கும். உறவும் தொடங்கும். சிவபோகம் ஒன்றையும் சிந்திக்கும். வர வர சிந்தனை வளரும். இந்த ஒழுக்கத்தினால ஆன்மாவிற்கே உரித்தான இச்சை, அறிவு, செயல்கள் அருள் ஒளி சிறு சிறிதாக படும். அதற்கேற்ப விரிந்த மலை ஒளி சிறு சிறிதாக விலகும். உலகியல் உறவு குறைய குறைய சமயச்சார்பு பெருக பெருக ஐம்புல வேட்கை படிப்படியாக நொடித்து விடும். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான்கட்கே உலகுங்கிறார் திருவள்ளுவர். அஞ்சு புலனின் வழியறிந்தால் பின்னை துஞ்சுவதில்லை உடம்புங்கிறார். ஆஹ் திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாரு? அஞ்சமுன்றி ஆறு வீசி நீர் பூசி மேனியில் குஞ்சி ஆற வந்தி செய்ய அஞ்சல் எண்ணி மன்னுமூர் பஞ்சியாறு மெல்லடி பனைத்த கொங்கை நுண்ணிடை அஞ்சொலார் அரங்கெடுக்கும் அம் தன் ஆரூர் என்பதுங்கிறார். பெரிய புராணத்துல சிவனுரையும் திருத்துறையூர் சென்று அணைந்து தீவினையால் அவநெறியில் செல்லாமே தடுத்தாண்டாய் அடியேற்கு தவநெறி தந்தருள் என்று தம்பிரான் முன்னின்று பவநெறிக்கு விளக்காகும் திருப்பதிகம் பண்ணார்கள் பெரிய புராணத்தில். புலன் ஒன்றும்படி தவத்தில் புரிந்த நெறி கொடுத்தருள அலர்கொண்ட நறுஞ்சோலை திருத்துறையூர் அமர்ந்தருள் நிலவும் தன்புணலும் ஒளி நீர் சடையோன் திருப்பாதம் மலர்கொண்டு போற்றி இசைத்து வந்தித்தார் வந்தொண்டருங்கிற பெரிய புராணத்தில். அப்ப சிவபூசல் செல்லும் வழி புலன் வழி செல்லாது மனத்தை ஒன்றுவித்து சிவபெருமானை இடைவிடாத நினைத்தலும் பூஜித்தலுமே தவநெறி. அதான் தவநெறிக்கு சொல்றார். சிவநெறி சிவபூசல் செல்கின்ற வழி. அடுத்தது கும்பகோணத்தில் ஒரே பெருமாள். கும்பகோண தலத்தை பற்றி எல்லாம் படிச்சுட்டோம் நம்ம. கும்பகோண தலத்தில் இருக்க பெருமாள்கிட்ட சொல்றார், முருகா குருவாய் வருவாய் மெய்ப்பொருளை உபதேசித்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் கும்பகோணத்து உரை பெருமாள் திருவிடும் சமர்ப்பித்த அவர்களுக்கு பத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் முருகாச்சலம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோர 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 முருகா முருகா முருகா. பழனியாண்டவனுக்கு அரோர.